Hi, this is Satya from YogithyaAcademy. கண்டுகொள்ளப்படாத கற்றல் குறைபாடு, இதை பத்தி தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறோம். அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறது பேரண்ட்ஸ் கிட்ட இதுதான். ஜென்ரலாக நம்ம பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை கூட்டிட்டு வரும்போது, படிக்கலைன்னு கூட்டிட்டு வரும்போது அவங்க கிட்ட ஒரு 2-3 கேள்விகள் கேட்போம். என்னன்னா, பிறந்த உடனே அவங்கள அழுதாங்களா, அப்பா அம்மா யாருக்காவது படிக்கிறதுல சிரமம் இருந்துச்சா, இல்ல பர்த் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது இருந்ததா, கரெக்டான நேரத்துல பேசினாங்களா, இப்படியெல்லாம் கேள்வி கேட்டோன்னா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைம்மா, அதெல்லாம் கரெக்டா இருந்துச்சு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு உடனே அதெல்லாம் சாதாரணமா பண்ணாங்க அப்படின்னு உடனே அந்த கொஸ்டினையே அவாய்ட் பண்ற மாதிரி பேசுவாங்க. ஸோ இதுல ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, பிறந்த உடனே அழலை அந்த குழந்தைன்னா படிக்கிறதுல சிரமம் இருக்கும், பேசுறதுல டிலே இருந்தா படிக்கிறதுல சிரமம் இருக்கும்னு நிறைய வீடியோஸ்ல பேசியிருக்கோம். ஆனா ஒரு குழந்தை ஒரு 8th படிக்குது, இல்ல ஒரு 7th படிக்குது, அவளோட டிஃபிகல்ட்டி ரொம்ப சிவியரா இருக்கு அப்படின்னா ஒரு கிளினிக்கல் அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படின்னோடனே அவங்க வந்து ஏதோ மனநல பாதிப்பு இருக்குது அப்படின்னு ஒரு அறியாமையில இருக்கிறது தான், நம்மளுக்கு தெரியாம சொல்றது தான், அப்படி பயந்துருவாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ரொம்ப சாதாரணமாக எப்படி நம்ம பரீட்சையில ஆன்சர் எழுதுற மாதிரி நிறைய கேள்விகள் பெற்றோரையும் குழந்தையும் கேட்பாங்க. அது போல அவங்களால எவ்வளவு படிக்க முடியுது, என்ன பண்ண முடியுதுன்றதை கேட்கறது தான் அந்த அசஸ்மெண்ட். ஸோ அந்த அசஸ்மெண்ட் அந்த குழந்தைக்கு எங்க அவங்களுடைய நிலை எங்க, எந்த இடத்துல இருந்து அவங்கள தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி ஒரு எஜுகேட்டருக்கும் அந்த குழந்தைக்கு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டிக்கு தான் அந்த கிளினிக்கல் அசஸ்மெண்ட். ஸோ இதை பத்தி பார்த்து இதை சொன்னாங்கன்னா உடனே பயப்படணும்னு அவசியம் இல்லை.